Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாங்க, சடனாக உங்களை பிடிக்கலை அப்படின்னு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களை love பண்ண பர்சன் இப்போ உங்கள் மேலே அந்த லவ்வே கிடையாது, எனக்கு திரும்ப அந்த love உன் மேலே வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா, அந்த பர்சனை திரும்ப அதே காதலை அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தி அந்த நபரை காதலில் விழ வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வீடியோக்குள்ளாடி போகலாம். ஏதோ ஒரு மிஸ்டேக்னால உங்கள் காதல் வந்து பிரிஞ்சிருக்கு. உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், அந்த நபர் மேலே தப்பு இருக்கலாம், அந்த நபர் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த நபருக்கு அதே காதலை நீங்கள் திரும்ப தூண்டணும். அவங்களுக்குள்ளாடி அந்த காதலை கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. இப்போ அந்த பர்சன் வந்து உங்களை வேணான்னு சொல்லிட்டாங்க, உன் மேலே லவ்வே இல்லை, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, என் லைஃபுக்கு நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் எல்லாமே வந்து அவங்கள ஓவராக வந்து சேஸ் பண்ணுவீங்க. அவங்கள சேஸ் பண்ண சேஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு வந்து இன்னும் இரிட்டேட் ஆகும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போயிடும். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக எடை போட்டுருவாங்க. அப்போ உங்கள் மேலே இருக்கக்கூடிய மிச்ச மீதி காதலும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த தப்பு நீங்கள் பண்ணவே கூடாது. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசி தான் நீங்கள் புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய மனதை அமைதியாக வச்சுட்டு ஒருநிலைப்படுத்திட்டு நீங்கள் manifestation பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவ ஆரம்பிப்பாங்க. அதாவது உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதாவது எந்த ஒரு எனர்ஜியை வந்து நீங்கள் அந்த பர்சன் கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எனர்ஜியை வந்து ஈஸியாக அந்த பர்சன் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்ககிட்ட அந்த love இருந்துமே அந்த லவ்வை சொல்லாமல் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். love பண்ண பர்சன் சடனாக வந்து இதில் இது எனக்கு செட் ஆகாது, நம்ம ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். உங்களுடைய பர்சன் உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஆனால் அந்த லவ்வோட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை இருக்குது, அந்த லவ்வே இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த பர்சன் கிட்ட உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பை தூண்டி அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து அந்த காதலை வெளிப்படுத்துவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து வந்து 9 நாட்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில தொடங்கி அடுத்தடுத்து கண்டினியூவாக 9 நாட்களுமே இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது, பிளைன் பேப்பராக எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ரெட் கலர் பென் தான் இதில் வந்து பயன்படுத்தணும். அந்த நபருடைய பேரை வந்து 9 வாட்டி நீங்கள் அந்த பேப்பரில் வரிசையாக நீங்கள் எழுதணும்.
நீங்கள் அந்த நபரை என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் எழுதுகிறப்ப வந்து அதை ரசித்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணி அந்த வைப்ரேஷனை கொடுத்து தான் நீங்கள் எழுதணும். சும்மா வந்து இம்போஷன் எழுதுகிற மாதிரி நீங்கள் எழுதக்கூடாது. அந்த பர்சனும் நீங்களும் ஒன்றா சேர்ந்துருக்கீங்க, அந்த பர்சன் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரொம்ப கேர் பண்ணுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் இருக்கீங்க. எப்படியெல்லாம் அந்த பர்சன் உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்காங்க. அடிக்கடி உங்ககிட்ட வந்து அவங்களுடைய லவ்வை வந்து வெளி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அவங்கள நினச்சி அந்த ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலில் வந்து நீங்கள் அவங்களுடைய நேமை வந்து எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 746 இந்த நம்பரை கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக சுகர் எடுத்துகிட்டு அந்த பேப்பர் மேலே வந்து தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அத்தர், அப்படி இல்லைன்னா அந்த பர்சனுக்கு ரொம்ப பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க நீங்கள் எழுதின அந்த பேப்பர் மேலேயே. அதுக்கப்புறம் இதை கேண்டிலில் காமிச்சு அப்படியே நீங்கள் எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் நீங்கள் இதை போட்டுருங்க. இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து 9 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 9 நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்துரும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சனை நீங்கள் சேஸ் பண்ணக்கூடாது. அவங்க ஆன்லைனில் இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம மெசேஜ் பண்ணலாமா, இல்லை இன்னும் புரிய வைக்க நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய manifestation உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்காது. அந்த பர்சனை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் நோ கான்டாக்ட் ரூலில் நீங்கள் இருங்க. அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணவே வேண்டாம். நீங்கள் இதை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு தான். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.